நீ தொட்டு பேச சீக்கிரம் விட்டு போகும் எஞ்சரும் வெட்டி கதை பேச வேணாம் வாடா.
இந்தா வந்துட்டேன்.
ஐயம்மே, நீ அங்கே இருப்பா, வர வேணாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ ஏரியான இடத்துல தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம்.
எங்க இருக்கான்? ஆ, இந்தா இருக்கான்டா.
ஐயோ போய்த்ரா அதுல இப்பதானே என் தம்பி சாப்பிட்டீங்க, என்னை கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடலாமே.
அப்படியா? ஓகே, பசிக்கிறப்ப கூப்பிட்டு விட்றேன், வந்துரு. டேய் கடிக்காதடா, வலிக்குது.
பல்லிருக்கும் யாவரும் கடிக்கத்தான் செய்வார்கள்.
அப்படியா? நல்லதா போச்சு. என்கிட்டயும் பல்லு இருக்குல்ல.
எல்லா நானும் உள்ள வரவா?
என்னையா ஏதோ உள்ள வரையா? விளக்கமாறு பிஞ்சிரும். ஏற்கனவே அஞ்சு, இதுல ஆறாவது கடி போடுறாரு. போய் வெளில போடியா.
அடச்ச, எப்படி ஆகி போச்சே.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
டே டே அது நாய்க்கு வச்சதுடா, நீ ஏன் திங்கிற? துப்புடாக்கல.
ஏதோ நாய்க்கு வச்சுதா?
டே மணி, ஏறா போலாம்.
என்ன செல்லம்? அப்படியா? சூப்பரு.
ம்,
ஏ சரியா இல்லை, சரியா இல்லை, ஓகே எம்மாடி.
அவ கூப்பிட்டதுனால நீ போன.
ம் ம்
அவ கூப்பிடலாம் போயிருக்க மாட்டேன். கூப்பிட்டதுனால போனேன்.
ம் ம்
அவ கூப்பிடலாம் போயிருக்க மாட்டேன். ரோலை கூப்பிட்டா போவ.
ஆமாண்டா வெண்ண.
சகல சொன்னா கேளு, வேணாம்.
அட சும்மா சகல, இது வரைக்கும் என் அடிய பார்த்தது இல்லையா, இப்ப பார்க்க போறீங்க.
ம் சொல்கிறா, அப்பதான் வரும். மாயனால வந்துருச்சுடா, ஐஸ்கிரீம் திங்காதடா திங்காதடானா கேட்குறியா? இப்போ பாரு, பம்பு செட்டில் ஊத்துற மாதிரி ஊற்றுது.
ஐயம்மே, ஏன்டா தள்ளி விடுறது? ஐயப்பா, டேய் என்னை கொஞ்ச நேரம் தூங்க விடுங்கடா, விளைகிறோம். டேய், உன்னை பிளேடு பக்கரி கூப்பிட்டாரு, வாடா. என்னெல்லாம் வர முடியாது, வேணா அவனை வர சொல்றான். ஓ அப்படியா? இங்கே ஏறா, போய் கூட்டு வரேன். சரி சரி, சீக்கிரமா போய் கூட்டுவா. என்னடா மறுபடியும் வந்துட்ட? இங்கே இருக்கணும், எங்கேயும் போக கூடாது, சரியா? போடா, இங்கே தான் இருப்பான், போய் கூட்டுவா. என்ன போனவன ரொம்ப நேரமா ஆளை காணோம், அப்படியே ஓட்டானா?
டேய் என்னடா கூப்பிட்டா வரமாட்டேன்யாமே?
டேய் என்னடா மறுபடியும் நீயே வந்து கோர மாத்தி பேசுற? சரி சரி, பிளேடு பக்கரி எங்க?
பிளேடு பக்கிரியா நான் தான்டா.
எதே நீதானா? கோவம் வர மாதிரி காமெடி பண்ணாதடா அப்படா.
ஓகே தலை.
என்ன பொசுக்குன்னு நம்மளே தள்ளன்ட்டான். ஐ மம்மி கிளம்பிட்டாங்க, நம்மளும் கிளம்பிடுவோம். அச்சோ
வாங்க சார், எங்கே கிளம்புறீங்க?
சும்மா காத்து வாங்க.
காற்று வாங்க தான் வந்தேன். டேய் உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா, போடா உள்ள.
ஆத்தாடி ஆத்தா, என்ன ஓட்டு ஓட்டுறான். இன்னும் கொஞ்ச நாள் அவங்க கூட இருந்தோம் நம்மளை தேய்ச்சே கொண்டுருவோம். இதுக்கு மேல முடியுது, போய் டயரோட டயரா செட்டில் ஆயிரம் வேண்டியதான்.
ஐயோ டேய் நல்லா பாடுறா, நீ என்ன பண்ணி வச்சிருக்கன்னு.
ஆஹா, ராத்திரி கக்கூசன் நினைச்சு இதுல வந்து உக்காந்துட்டு பண்றது. செல்லம் சாரி செல்லம். ஆஹா, ஓனர் அம்மா அந்த பக்கம் வேடிக்கை பாக்குது. திரும்புறதுக்குள்ள கரோட்டை திருடிக்கிட்டு கிளம்பிட வேண்டியதான். வந்துரு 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 வந்துரு. ம், கப்படிக்குது. போய் குளி.
டேய் என்ன அவனை அடிக்க போற?
இல்லடா அவன் குளிக்கல.
அதுக்கு அடிப்பியா? பிச்சுரம் பிச்சு. டேய் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
இல்லடா நான் என்ன
எங்க அர்றா இப்ப அர்றா பாப்போம்.
ஆஹா, இவன் ஏதோ பிளான் பண்ணிட்டான். எதுக்கு வம்பு, அமைதியா போயிரும்.
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
டேய் சும்மாறா. டேய் போட்டா. அட என்னடா பண்ற? C C C.
இங்கே தானே இருந்துச்சு, எங்க போச்சு? ஐ கடிச்சிச்சு. கிளம்புடா ஒயின் ஷாப்புக்கு. இன்னைக்கு ஆஃப் அடிச்சுட்டு வந்து நான் கொடுக்குற அலப்பறையில என் பொண்டாட்டி அவன் அம்மா வீட்டுக்கு ஓடிடணும்.
ஒரு சூறாவளி கிளம்பியதே.
ஓஹோ, என்ன இது, என்ன மாதிரியா இருக்கான்? யோ ஓனர, தயவு செஞ்சு இவனை எங்க தூக்கி வந்து அங்கேயே கொண்டு போய் விட்டுற. தேவையில்லாம இங்க கொண்டாந்து விட்டு என் குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாத.
ப்ளீஸ் சார், சார் கேக்குதுங்களா?
ஓட்ட திட்டி போட்டுக்கிட்டு ஓவர் சவுண்டு. டிஸ்கோ. ஐயோ அமைக்க என்னடா போயிட்ட? எந்திரி எந்திரி. எப்பா யாருக்காவது அவசரமா லெட்டர் போடணும்னா இதுல வந்து போட்டுருங்க. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்பதான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி விடுறோம். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டேய் எங்கடா போற? வாடா வீட்டுக்கு.
ஒன்றும் தேவையில்ல, அதான் என்னை அடிச்சு விடல. இனிமேல் உன் வீட்டுக்கு வர மாட்டேன். படி.
டேய் என்னடா லைட்டா அடிச்சதுக்கே கோச்சிட்டு போற?
ஏதோ முதல்ல இருந்த முடி பிச்சுட்டு போகிற அளவுக்கு அடிச்சு விட்டு லைட்டாக வாங்க. பே அதில் போ.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
யார் அங்கே வர்றது? ஆஹா, நம்ம முன்சாமி மோனா வருது. டேய் மாப்பிள எங்கடா போற? நானும் வரேன்டா.
டேய் நான் முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன்டா, போடா.
அப்படியா? அப்படின்னா நான் கண்டிப்பா வருவேன், வா போலாம்.
டேய் சொன்னா கேள்றா, வராதுடா போடா.
அப்படின்னா எனக்கு ரெண்டு முறுக்கு பாக்கெட் வாங்கிட்டு வரியா?
வாங்கிட்டு வரேன் போடா.
அப்ப சரி. ஐயா எனக்கு முறுக்கு வர போது ஜாலி ஓ ஜாலி.
டேய் இன்னைக்கு நீ நானும் கம கமன்னு பவுடர் அடிச்சுட்டு போகிறோம். காலேஜ் வாசலில் நிற்கிறோம். நறுக்குன்னு நாலு ஃபிகரை கரெக்ட் பண்ணுறோம். ஓகே
ஓகே தல, சீக்கிரம் அடிச்சு விடு, ஜமாய்ச்சிருவோம்.
டேய் என்னடா மூஞ்சில கண்ணு மட்டும்தான் இருக்குது, மூக்கு வாயெல்லாம் காணோம்.
அதெல்லாம் இருக்கிற இடத்துல கரெக்டா இருக்கு. நீ கண்ணை கழுவிட்டு போறியா தெரியும். ஆ அப்படிதான் சில்ல விடாத, அவனை கீழே படுக்க போட்டு நெஞ்சு மேலே ஏறி திங்கு திங்கு நிம்மதி பாத்துக்கோ. ஆ அப்படிதான் அப்படிதான். ஆஹா, செல்லத்தை தள்ளி விட்டானே. இந்த வரண்டா என்ன தைரியம் தான் என் செல்லத்தை தள்ளி விடுவா. இன்னைக்கு செத்தரா சொல்லோ, நான் பாத்துக்கிறேன். நீ போய் கோழி அடிச்சு குழம்பு போய்.
அடடடா சொல்கிறதெல்லாம் எவ்வளோ சூப்பராக செய்து பாரு. அது டாகு, நானும் தான் உன்னை வளர்க்குறேனே.
ப்ரோ ப்ரோ நில்லுங்க நில்லுங்க, சுத்தி பார்த்துட்டு நீங்க போட போனா எப்படி? என்னையும் கூட்டு போங்க.
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
என்ன சத்தம்? டேய் எவன்டா மண்ணெண்ணெய் கிணறு தூக்கிட்டு போறது?
ஐயோ வீட்டுக்கார பார்த்து நான் கேட்டை தாண்டா. ஐயோ உடச்சிச்சே.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
அண்ணாச்சி கடைக்கு போய் முறுக்குத்தான் வேணும், அதுவும் பட்டை முறுக்குத்தான் வேணும்னு ஒத்த கல்ல நின்றுருக்கேன். ஏண்டா மத்த முறுக்கு தின்ன ஆவாதோ? ம், இது வரைக்கும் திருடினதில்ல, இதான் மொதல் திருட்டு. ஐயோ என்ன கை இந்த மாதிரி வந்துருது.
டேய் உனக்கு எத்தனை சாக்லேட்ரா வேணும்?
எனக்கு அஞ்சு அஞ்சு பத்து வாயுமே.
டேய் இந்திரா, உன் பொம்மை வேணுமா வேணாமா?
என்னடி கேள்வி இது? கொண்டா. கரண்டி சைஸ்ல இருந்துகிட்டு கருத்து சொல்றாரு. போ அப்படி. வந்துரு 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 வந்துரு. ஐ வந்துருச்சு.
டேய் கீழே போட்டுறாதடா.
ஓகே.
ஆட்டிஸ்கா டிஸ்கா.
எப்படி அவன்? ஐயோ ஓனரம்மா நீங்களா? மன்னிச்சு. ஆஹா கடிச்சிக்கிற பொண்ணு கொண்டு போய் டீல முக்கி தின்ற வேண்டியதான்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் ஒன்றுக்கு ரெண்டுக்கு வந்தால் போயிட்டோடா, கேட்க நான் பார்த்துக்கிறேன்.
எதுக்கு ஆட்டிய போட்டு திங்கிறதுக்கா? இடியே வீந்தாலும் இந்த இடத்த விட்டு நவர மாட்டேன்டா இந்த இடிய மீன்.
மச்சி மச்சி அதான் அந்த பச்சை மாத்திரை எடுத்துவாடா, பாலில் கலந்து கொடுத்து அவனை பரலோகம் அனுப்பிடுவோம் இன்னைக்கு.
அச்சோ மச்சியா, இன்னைக்கு நம்ம தாண்டா போடுறோம் மூணு பண்றது.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஏய் சுத்தாத நில்லு. ஐயோ அவசரப்பட்டு ஏற மட்டும் இப்ப இறங்க முடியலையே. போய்க்கிறா வீட்டுல வேற எவனும் இல்ல, செத்தமுடா.
டேய் மச்சி சொன்னா கேளு, நான் தான் முன்ன போவேன்.
ஆஹா முடியாது முடியாது, நான் தான் முன்ன போவேன். அம்மாடி என்னடா வர மாட்டேங்குது. ம் ஐயோ கொடிச்சே.
வட போச்சே.
டேய் சொன்னா கேளுடா, எனக்கு வேலை இருக்குடா, சீக்கிரம் துணி துவைக்கணும்டா.
முடியாது முடியாது, நீ எப்படி துவைக்கிற நானும் பாக்கண்டி.
அத்தி கத்தியோட வரானே.
இன்னைக்கு எவனாவது எனக்கு சோறு கொடுக்காம இருக்கட்டும், சொருவிட்டு போயிட்டே இருப்பேன்.
டே டே இந்திரா இந்திரா.
அந்த பயம் இருக்கட்டும். நண்பர்களே இதுதான் அமேசான் காடு, பாத்துங்க. இந்த காட்டுல யாருமே இல்லை என்ன தவிர. அச்சோ வாங்க நான் உங்களுக்கு இந்த காட்டை சுத்தி காட்டுறேன். பாத்துங்க நண்பர்களே, உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன்னு. அப்படியே ஒரு லைக்கை போட்டு போனா நல்லா இருக்கும்.
खत्म, bye bye, tata, good bye, गया.